Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.1, இது வந்து பேஜ் நம்பர் 6ல் இருக்குது. இந்த பயிற்சி 1.1 உள்ள பயிற்சி கணக்கு 7 தான் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 7, ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். ஏ என்பது 8ஐ விட குறைவான இயல் எண்களின் கணம், பி என்பது 8ஐ விட குறைவான பகா எண்களின் கணம் மற்றும் சி என்பது இரட்டைப்படை பகா எண்களின் கணம் எனில் கீழ்கண்டவற்றை சரிபார்க்க. ஏ பி சி அந்த கணங்கள் வந்து டைரெக்டாக கொடுக்கல. ஏங்கிறது வந்து 8ஐ விட குறைவான இயல் எண்களின் கணமா, 8ஐ விட குறைவாக உள்ள இயல் எண்களோட கணம். இயல் எண்கள்னால் 1லேருந்து தொடங்கக்கூடியது. அப்போது 1லேருந்து 8 கிடையாது, அப்போ 1லேருந்து 7 வரைக்கும் எழுதணும். சரியா? பீங் என்பது ஏங்கிறது வந்து 1 to 7 வரைக்கும் எழுதணும். 1, 2, 3, 4, 5, 6, 7. பி என்பது 8ஐ விட குறைவான பகா எண்களின் கணம். பகா எண்கள்னா என்ன? எண் ஒன்றாலையும் நம்ம எடுத்துக்கக்கூடிய அதே எண்ணாலையும் மீதமின்றி வகுப்படக்கூடிய எண்களை தான் பகா எண்கள்னு சொல்லுவோம். சரியா? அதாவது ஒன்றாலையும் தன்னாலையும் மீதமின்றி வகுப்படக்கூடிய எண்களை தான் என்ன சொல்லுவோம்? பகா எண்கள்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 5ங்கிறது வந்து ஒன்றால் மீதமின்றி வகுப்படும். ஸோ அதுக்கப்புறம் அதே 5ஆல் மீதமின்றி வகுப்படும், முழுமையாக வகுப்படும். சரியா? ஸோ அப்படிப்பட்ட எண்களை தான் பகா எண்கள்னு சொல்லுவோம். ஸோ இப்போ 8ஐ விட குறைவான பகா எண்களோட கணங்கள் தான் என்னென்னா பி மற்றும் சி என்பது இரட்டைப்படை பகா எண்களின் கணம். சிங்கிறது இரட்டைப்படை பகா எண்களின் கணம். பகா எண்களில் இரட்டைப்படை எண் உடையது ஒன்றே ஒன்று தான், என்னென்னா 2. சரியா? ஸோ அப்போ பிங்கிறத வந்து 8ஐ விட குறைவான பகா எண்கள் என்னெல்லாம்னா 2, 3, 5, 7. சிங்கிறது வந்து இரட்டைப்படை பகா எண்களின் கணம். இரட்டைப்படை பகா எண் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அது என்னென்னா 2. ஸோ அப்போ ஏ பி சி என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ பட்டியல் முறையில் வந்து எழுதிட்டோம். இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றை சரிபார்க்க, கீழே கொடுத்துருக்கக்கூடிய சமன்பாடு வந்து சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சமன்பாடு என்னென்னா A intersection B cross C is equal to A cross C intersection B cross C. ரெண்டாவது சமன்பாடு என்ன கொடுத்துருக்காங்கன்னா A cross B minus C is equal to A cross B minus A cross C.
சரியா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு சமன்பாடை வந்து சரி பார்ப்போம். ரெண்டுக்குமே ஏ பி சி வேல்யூ அந்த கணங்கள் வந்து ஒன்று தான். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு சமன்பாடு எடுத்துக்கோங்க. A intersection B cross C is equal to A cross C intersection B cross C. So அடுத்து என்ன பண்ணுவோம்? லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுப்போம். அப்படிதானே? லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கோங்க. A intersection B cross C. So அடுத்து ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிப்போம். ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிப்போமா? A intersection B is equal to A வந்து என்ன? 1 2 3 4 5 6 7. இன்டர்செக்ஷனை பொது ஏக்கும் பிக்கும் பொதுவானதை எடுத்து எழுதுனா நமக்கு கிடைக்கக்கூடியதான் ஏ இன்டர்செக்ஷன் பி. பி வந்து என்ன? 2, 3, 5, 7. இப்போ இது ரெண்டுலேயும் பொதுவாக எதெல்லாம் இருக்குது? ஒன்று இங்கே இருக்குது, இதில் வந்து இல்லை. 2 பொதுவாக இருக்குது. அடுத்து 3 பொதுவாக இருக்குது. 4 இங்கே இருக்குது, அங்கே இல்லை. அடுத்து 5 பொதுவாக இருக்குது. 6 இங்கே இருக்குது, இங்கே 6 இல்லை. அடுத்து 7 பொதுவாக இருக்குது. ஸோ அப்போது 2, 2, 3, 5, 7 வந்து ரெண்டுலேயுமே இருக்குது. ஸோ அதான் வந்து என்னென்னா ஏ இன்டர்செக்ஷன் பி. ஸோ இப்போ A intersection B is equal to 2, 3, 5, 7 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து A intersection B cross C கண்டுபிடிக்கணும். இப்போ A intersection B cross C is equal to A intersection B என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? கணம் 2, 3, 5, 7 cross C வந்து என்ன? 2 2. ஸோ இப்போ இது கூட கார்டீசியன் பெருக்கல் எழுதிங்கன்னா 2, 2, 3, 2, 5, 2, 7, 2. இது வந்து முதல் சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து ஏ இன்டர்செக்ஷன் பி கிராஸ் சிக்குள்ள ஆன்சர். அடுத்து வந்து ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கோங்க. ரைட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குது? A cross C intersection B cross C. Right hand side எடுத்து எழுதிக்கோங்க. A cross C intersection B cross C. இதில் வந்து ப்ராக்கெட்டில் உள்ளது ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். A cross C is equal to A வந்து எடுத்து ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7 cross C வந்து என்ன? 2. இப்போ கார்டீசியன் பெருக்கல் பண்ணுங்கள். 1, 2, 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6, 2, 7, 2. ஸோ அதான் இதில் எழுதியிருக்கோம். சரியா? அடுத்து வந்து பி கிராஸ் சி எடுத்துக்கோங்க. பி கிராஸ் சி கண்டுபிடிப்போம். பி எடுத்து எழுதிக்கோங்க. பி கணம் 2, 3, 5, 7 cross C வந்து என்ன? 2. இது ரெண்டையும் கார்டீசியன் பெருக்கல் பண்ணுவோமா? 2, 2, 3, 2, 5, 2, 7, 2. அடுத்து என்ன கண்டுபிடிப்போம்? A cross C intersection B cross C. A cross சிலையும் பி கிராஸ் சிலையும் கண்டுபிடிச்சதில் பொதுவாக எதெல்லாம் இருக்கோ அந்த ஜோடிகளை எடுத்து எழுதணும். இப்போ A cross C intersection B cross C is equal to இது ரெண்டுலேயும் பொதுவாக எதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? இங்கே 1, 2 இருக்குது, இங்கே இல்லை. இங்கே 2, 2 இருக்குது, இங்கேயே இருக்குது. அப்போது முதல் ஜோடி இது பொதுவாக உள்ளதில். இங்கே 3, 2 இருக்குது, இங்கே 3, 2 இருக்குது. அப்போ இரண்டாவது ஜோடி பொதுவாக உள்ளது. இங்கே 4, 2 இருக்குது, இங்கே இல்லை. இங்கே 5, 2 இருக்குது, இங்கே 5, 2 இருக்குது. இது மூன்றாவது ஜோடி பொதுவாக உள்ளதில்லை. சரியா? இங்கே 6, 2 இருக்குது, இங்கே இல்லை. இங்கே 7, 2 இருக்குது, இங்கே 7, 2 இருக்குது பொதுவாக. இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ அப்போ இது நாலாவது ஜோடி பொதுவாக இருக்குது. ஸோ அப்போ அந்த நாலு ஜோடிகள் தான் பொதுவாக இருக்குது. அந்த நாலு ஜோடிகளை எடுத்து எழுதுங்க. அதான் வந்து ஆன்சர். 2, 2, 3, 2, 5, 2, 7, 2. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். இது ரெண்டாவது சமன்பாடை வந்து குறிச்சிக்கோங்க. இப்போ முதல் சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் வந்து ஒப்பிட்டு பார்ப்போமா? சமமாக இருக்கான்னு பார்ப்போமா? இது முதல் சமன்பாடு, இது ரெண்டாவது சமன்பாடு. இங்கே 2, 2, 3, 2, 5, 2, 7, 2. இங்கேயும் பாருங்கள், 2, 2, 3, 2, 5, 2, 7, 2 தான் சேமாக கிடச்சிருக்கு, ஒரே மாதிரி. ஸோ இப்போ இதுலேருந்து என்ன சொல்லலாம்? சமன்பாடு 1 மற்றும் 2இலிருந்து left hand side is equal to right hand side. So அப்போ அந்த சமன்பாடு எழுதி நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். ஸோ இப்போ 1 மற்றும் 2இலிருந்து left hand side is equal to right hand side. Therefore அந்த சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க. A intersection B cross C is equal to A cross C intersection B cross C என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதை வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த ஈக்குவேஷன் ப்ரூஃப் பண்ணுமா? சரி பார்ப்போமா? அடுத்த ஈக்குவேஷன் என்ன கொடுத்துருந்தாங்க? அடுத்த சமன்பாடு வந்து A cross B minus C is equal to A cross B minus A cross C. அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுக்கணும். First left hand side A cross B minus C. So அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிப்போம், அப்படி தானே? ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? B minus C is equal to பிங்கிற கணம் வந்து 2, 3, 5, 7 மைனஸ் சிங்கிற கணம் வந்து 2. இப்போது இந்த ரெண்டில் உள்ள ஒரே மாதிரி உள்ள எண்களை வந்து கட் பண்ணிடணும். ரிமைனிங் உள்ளதை எடுத்து எழுதணும். இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது, அதனால் கட் பண்ணிடணும். ரிமைனிங் உள்ளது என்னெல்லாம்? 3, 5, 7. மைனஸ் வந்து பண்ணுறது வந்து இங்கேயும் இங்கேயும் உள்ளதை சேமாக உள்ளதை வந்து நம்ம வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு ரிமைனிங் உள்ளதை எடுத்து எழுதணும். பொதுவாக உள்ளதை வந்து கட் பண்ணிவிட்டு, சரியா? அப்போ 3, 5, 7. இதை வந்து பி மைனஸ் சி. இப்போ அடுத்து வந்து A cross B minus C கண்டுபிடிப்போமா? A cross B minus C is equal to A வந்து எடுத்து எழுதிக்கோங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7 cross B minus C இப்போ கண்டுபிடிச்சது 3, 5, 7. இப்போ வந்து கார்டீசியன் பெருக்கல் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்பர் 1 கூட வந்து இந்த மூணையும் வந்து ஜோடி எழுதிக்கோங்க. 1, 3, 1, 3, 1, 5, 1, 7. சரியா? அடுத்து வந்து 2 கூட 2, 3, 2, 5, 2, 7. அடுத்து 3 கூட எழுதிக்கோங்க. 3, 3, 3, 5, 3, 7.
அப்படி ஜோடியாக எழுதிக்கணும். சரியா? அடுத்து 4, 4 கூட அந்த 3 நம்பரையும் ஜோடி எழுதிக்கோங்க. 4, 3, 4, 5, 4, 7. அடுத்து 5 கூட 5, 3, 5, 5, 5, 7. அடுத்து 6 கூட 6, 3, 6, 5, 6, 7. அடுத்து 7 கூட 7, 3, 7, 5, 7, 7. இதான் வந்து A cross B minus C அதுக்குள்ள ஆன்சர். இதை வந்து சமன்பாடு 1 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து எழுதுவோம். ரைட் ஹேண்ட் சைடு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? A cross B minus A cross C. இப்போ right hand side A cross B minus A cross C. இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டை கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் எடுத்து எழுதிக்கிறீங்களா? A cross B is equal to A வந்து என்ன? 1 2 3 4 5 6 7 A கணம் கிராஸ் பி கணம் வந்து என்ன? 2, 3, 5, 7. எழுதும்போது கேர்ஃபுல்லாக எடுத்து எழுதணும். ஏனா ஏக்குள்ள கணத்தை தான் எடுத்து எழுதணும், பினா பிக்குள்ள கணத்தை தான் எடுத்து எழுதணும். மாற்றி எழுதிடக்கூடாது. ஃபாஸ்ட்டாக செய்யும்போது மாற்றி எழுதுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து எழுதணும். சரியா? இப்போ இதை வந்து நம்ம கார்டீசியன் பெருக்கல் பண்ணுவோம். இப்போ நம்பர் 1, இந்த 1 கூட இந்த நாளையுமே ஜோடி எடுத்து எழுதுவோம். இப்போ 1, 2, 1, 3, 1, 5, 1, 7. ஓகே. இப்போ அடுத்த நம்பர் எழுதும்போது நான் நெக்ஸ்ட் லைனில் எழுதியிருக்கேன் 2. இந்த 2 கூட 4 எண்களை வந்து ஜோடி எழுதுவோம். 2, 2, 2, 3, 2, 5, 2, 7 அடுத்த லைனில் எழுதியிருக்கேன். சரியா? சரி, இது வந்து நிறைய எண்கள் இருக்கிறதுனால கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நம்ம எழுதிட்டோன்னா கன்ஃபியூஸ் ஆகாது. சரியா? 2, 7. அடுத்து 3, 3, 2, 3 கூட ஜோடி எழுதுங்க. 3, 2, 3, 3, 3, 5, 3, 7 இந்த லைன் 3 கமாண்ட் வர்றதுலாம். அடுத்து 4, 4, 2, 4, 3, 4, 5, 4, 7 இந்த லைனில் வர்றது. சரியா? அடுத்து 5, 5, 2, 5, 3, 5, 5, 5, 7 அடுத்த லைனில். இது வந்து கணத்துக்குள்ளே தான் எழுதணும். சரியா? இந்த ப்ராக்கெட் போட்டு. அடுத்து 6, 6, 2, 6, 3, 6, 5, 6, 6, 7. அடுத்து 7, 2, 7, 3, 7, 5, 7, 7 அடுத்த லைனில் எழுதணும். இப்படி ப்ராக்கெட்குள்ளே எழுதிக்கோங்க இது எல்லா ஜோடிகளையும். இந்த ஜோடிகளோட எண்ணிக்கை கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு செக் பண்ணிக்கோங்க. சரி, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் எப்படி செக் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதில் வந்து மொத்தம் எத்தனை எண்கள் இருக்குது? 1 2 3 1 2 3 4 5 6 7, மொத்தம் 7 எண்கள் இருக்குது என்று. இதில் வந்து எத்தனை எண்கள் இருக்குது? ரெண்டாவது கணத்தில் 1 2 3 4, 7 4 28. அப்போ 28 ஜோடிகள் வந்து நீங்கள் எழுதியிருக்கணும். ஸோ அப்படி எழுதியிருந்தால் தான் அந்த ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சது வந்து நீங்கள் கரெக்ட். 28 இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28. 28 ஜோடிகள் கரெக்டாக நம்ம எழுதியிருக்கோம். சரியா? அப்போ இது வந்து கரெக்ட். சிலது இப்படி செக் பண்ணிக்கோங்க. 4 8 12 4 நாளாக இருக்கலாம். 4 8 12 16 20 24 28. ஸோ அப்படி ஈஸியாக இப்படி எழுதுனீங்கன்னா ஈஸியாக செக் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து வந்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கணும். ஸோ ஏ கிராஸ் சி கண்டுபிடிப்போம். ஏ எடுத்து எழுதிக்கோங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7. சி வந்து 2. இது வந்து ஈஸியாக எழுதிடலாம். ஸோ ஒன்று கூட ஜோடியாக இந்த ரெண்டு எழுதிக்கோங்க. 1, 2, 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6, 2, 7, 2 அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இதான் வந்து ஏ கிராஸ் சி. இப்போ வந்து நம்ம A cross B minus A cross C கண்டுபிடிக்கணும். சரியா? அதாவது பொதுவாக உள்ளதெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு ரிமைனிங் உள்ளதை எடுத்து எழுதணும். ஸோ அதான் வந்து என்னென்னா மைனஸ் பண்ணுறது. ஏ கிராஸ் பிலையும் ஏ கிராஸ் சிலையும் பொதுவாக என்னெல்லாம் இருக்கோ ஸோ அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ரிமைனிங் உள்ள எல்லாத்தையுமே மீதி உள்ள எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி எழுதணும். இப்போ A cross B minus A cross C. A cross பிக்குள்ளே answer இருந்தால் இருக்குது கணம், ஏ கிராஸ் சிக்குள்ளே கணம் வந்து இருந்தால் இருக்குது. இப்போ இதில் வந்து எதெல்லாம் பொதுவாக இருக்கோ அதை கேன்சல் பண்ணிடுமா? இங்கே 1, 2 இருக்குது. ஸோ இப்போ அந்த 1, 2 கேன்சல் பண்ணிடலாம். இங்கேயும் 1, 2 கேன்சல் பண்ணிடலாம். ஸோ அடுத்து 2, 2 இருக்குது, இங்கேயும் 2, 2 இருக்குது. ஸோ அப்போ அதையும் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ அடுத்து இதில் 2, 2 உள்ளதே இல்லை. ஸோ அப்போ இது எல்லாமே நமக்கு வரும், கேன்சல் ஆகாது எதுவுமே. சேமாக இருந்தால் தானே, ஒரே மாதிரி இருந்தால் தானே, பொதுவாக ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து கேன்சல் ஆகும். சரியா? அடுத்து வந்து இங்கே 3, 2 இருக்குது, இங்கே 3, 2 இருக்குது, இங்கே 3, வேறு இல்லை. அடுத்து 4, 2 இருக்குங்க, அடுத்து 4, 2ங்க. ரிமைனிங் உள்ளதை எழுதணும். இங்கே 5, 2 இருக்கா? அடுத்து 5, 2 5, 2 கேன்சல் ஆயிரும். அடுத்து 6, 2 6, 2 கேன்சல் ஆயிரும். அடுத்து 7, 2 7, 2 கேன்சல் ஆயிரும். இப்போ ரிமைனிங் உள்ளதை கலெக்ட் பண்ணி எழுதுமா? ஏ கிராஸ் சியில் எல்லாமே கேன்சல் ஆகிட்டு ஏ கிராஸ் பியில் ரிமைனிங் என்னெல்லாம் இருக்கோ அதை எடுத்து கலெக்ட் பண்ணி எழுதிக்கோங்க. 1, 3, 1, 5, 1, 7, 1, 3, 1, 5, 1, 7. அடுத்து 2, 3, 2, 5, 2, 7 அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து 3, 5, 3, 3, 3, 5, 3, 7. அதேமாதிரி 4, 3, 4, 5, 4, 7.
5, 3, 5, 5, 5, 7. அதே மாதிரி 6, 3, 6, 5, 6, 7, 7, 3, 7, 5, 7, 7 இப்படி எடுத்து எழுதிக்கணும். இதான் வந்து என்னென்னா A cross B minus A cross C அதோட ஆன்சர். ரெண்டுலேயும் எது பொதுவாக இருக்கோ அதை வந்து நம்ம கேன்சல் பண்ணிடணும், கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு ரிமைனிங் உள்ளதை கலெக்ட் பண்ணி எழுதுனா கிடைக்கக்கூடியது தான் மைனஸ் பண்ணுறதுக்குள்ள வேல்யூ ஆன்சர். சரியா? அந்த கணம். இது ரெண்டாவது சமன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் சமன்பாடையும் இரண்டாவது சமன்பாடையும் வந்து நம்ம கம்பேர் பண்ணுவோம். ஒப்பிட்டு அது சமமாக இருந்துச்சுன்னா left hand side is equal right hand சைடுன்னு எழுதுவோம். இதுதான் வந்து முதல் சமன்பாடு, இது வந்து இரண்டாவது சமன்பாடு. சரியா? இப்போ முதல் சமன்பாடில் என்ன கிடச்சிருக்கு? A cross B minus A என்ன கிடச்சிருக்கு? 1, 3, 1, 5, 1, 7. இங்கேயும் 1, 3, 1, 5, 1, 7 கிடச்சிருக்கா? இப்போ 2, 3, 2, 5, 2, 7 கிடச்சிருக்கு. இங்கேயும் 2, 3, 2, 5, 2, 7 கிடச்சிருக்கு. இங்கே 3, 3, 3, 5, 3, 7 அதே மாதிரி தான் இங்கேயும் கிடச்சிருக்கு. 3, 3, 3, 5, 3, 7, 4, 3, 4, 5, 4, 7. இங்கேயும் 4, 3, 4, 5, 4, 7. அதுக்கப்புறம் 5, 3, 5, 5, 5, 7. இங்கே அப்படி தான் கிடச்சிருக்கு. இதுமாதிரி 6, 3, 6, 5, 6, 7, 6, 7 இங்கேயும் அதே மாதிரி தான் கிடச்சிருக்கு. அடுத்து 7, 3, 7, 5, 7, 7 இங்கேயும் அப்படி தான் கிடச்சிருக்கு. அப்போ ரெண்டுமே வந்து எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. ஸோ சமன்பாடு 1 மற்றும் 2இலிருந்து left hand side is equal right hand side நம்ம எழுதலாமா? ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால ஃபைனலாக எப்படி எழுதலாம்? 1 மற்றும் 2இலிருந்து left hand side is equal right hand side. Therefore இந்த சமன்பாடு என்ன எழுதணும்? நம்ம இப்போ நிரூபித்த சமன்பாடை வந்து எடுத்து எழுதணும். A cross B minus C is equal to A cross B, A cross B minus A cross C என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? கடைசியாக நம்ம வந்து இந்த ஆன்சருக்கு இப்படி எழுதிடணும். நிரூபிச்சுட்டு ஃபைனலாக அந்த லைன் எழுதணும். இப்படி நிரூபணம், நிரூபிக்கக்கூடிய, சரிபார்க்க, என காட்டுக அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க அப்படிங்கிற மாதிரி கணக்குகள்லாம் கேட்டாங்கன்னா அந்த கணக்குகளை வந்து டெஸ்ட்டில் எழுதும்போது சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து கரெக்டாக ஃபுல்லாக செஞ்சிடலாம். ஆன்சரை வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக கரெக்டாக இருக்கும். ஆன்சர் கன்ஃபார்மாக கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். சரியா? இப்படிப்பட்ட கணக்குகளை நீங்கள் டெஸ்ட்டில் சூஸ் பண்ணும்போது ஃபுல் மார்க் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் இப்படி வந்து சரிபார்க்க அப்படின்னு கேட்கக்கூடிய கணக்குகளை சூஸ் பண்ணி ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். இதோட பயிற்சி கணக்கு 7 வந்து முடியுது. Thank you.